ஏய், நிறுத்து.
நமச்சிவாயம்.
நீயும் பொய்யா நானும் பொய்யா நினைத்து பார்த்து சொல்லடா. உன் வாயும் பொய்யா வயிறும் பொய்யா வாதம் ஒழுங்காய் செய்யடா. வாயும் பொய்யா வயிறும் பொய்யா வாதம் ஒழுங்காய் செய்யடா. சரக்கு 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 இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. சரக்கு இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. வாட் பொய்யா? வாயும் வயிறும் பொய் என்றாலே காயும் கனியும் எதற்கடா? வாயும் வயிறும் பொய் என்றாலே காயும் கனியும் எதற்கடா? சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல்தி ஆன்சர் பண்ணடா. சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல்தி ஆன்சர் பண்ணடா. சாயம் வெளுத்து போகும் முன்னே ஜல்தி ஆன்சர் பண்ணடா. சரக்கு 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 இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. சரக்கு இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. ஏய், என்னையா இன்சல்ட் பண்ற? ஆளை பார்த்து காளை என்று அழைக்கும் இடைய கேளடா. மூளை இல்ல நீயும் இதை உன் முதுகில் வாங்கி கொள்ளடா. சரக்கு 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 இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. சரக்கு இருந்தாக விட்டு விடு, இல்லை சலாம் போட்டு ஓடிவிடு. நீயும் பொய்தான் நானும் பொய்தான், உனது வார்த்தை மெய்யடா. இந்த காயம் பொய்தான் அடிக்கும் எனது கையும் கூட பொய்யடா. நீயும் பொய்தான் நானும் பொய்தான், உனது வார்த்தை மெய்யடா. இந்த காயம் பொய்தான் அடிக்கும் எனது கையும் கூட பொய்யடா.
வணக்கம். நீங்க கேட்ட அந்த கிளிப்பிங்ஸ் வந்து குங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்துல ஒரு பாடல். இந்த பாடல் வந்து டி எம் எஸ் ஐயாவும் ஏ ராகவனும் படிச்சது. டி எம் எஸ் ஐயா எம் ஆர் ராதாவுக்கு கூட கொடுத்துருப்பாங்க. அவருடைய குரல் மாதிரியே பிரமாதமா பண்ணி வைப்பாரு. ஏ டி எம் எஸ் ஐயாவுக்கு ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒவ்வொரு ஆக்டருக்கும் தகுந்த மாதிரி குரல்களை மாத்தி பாடக்கூடியவன் என்று எல்லாருக்கும் தெரியும். இதுலயே அந்த மாதிரி படிச்சிருப்பார். இது மட்டுமல்ல, ஆஹ் ஒரு படத்துல, அதாவது சில பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் மியூசிக்குக்கும் ஒரு சவுண்டும் கொடுத்துக்கிட்டு இந்த கோரஸ் படிப்பாங்க இல்லையா? ஆஹ் படிக்காத மேதைங்கிற ஒரு படத்துல ஆஹ் T M S ஐயாவும் சீனிவாசும் படிச்சது நல்லவன் எனக்கு நானே நல்லவன் சொல்லினும் செயலினும். அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா புரியாத பாஷையில ஒரு சவுண்டு கொடுப்பாங்க இந்த கோரஸ் படிக்கிறவங்க. அதே மாதிரி பிற்காலத்துல அதே கண்கள்ங்கிற படத்துல டி எம் எஸ் ஐயா படிக்கிற ஒரு பாடல். அந்த பாடல்ல வந்து இசையமைத்தது வேதா. அவர்கிட்ட அவரு என்ன சொல்லியிருக்காரு டி எம் எஸ் ஐயாட்ட, ஐயா இந்த பாடல்ல வந்து புரியாத ஒரு மொழியில நீங்க ஒரு சவுண்டு குறை குறை கொடுக்கணும், அது யாருக்கு என்னன்னு அர்த்தம் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே சரின்னு சொல்லி தன்னுடைய தாய்மொழியான சௌராஷ்டிரா அதில் வந்து அந்த பாட்டை படிச்சிருப்பாரு. அந்த பாடல் வந்து பொம்பளை ஒருத்தி இருந்தாலாம் பூதத்தை பார்த்து பயந்தாளாம் அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடல்ல இடையில பாத்தீங்கன்னா ஆஹ் டி எம் எஸ் ஐயாவா தான் படிச்சிருப்பாரு, கூட ஒருத்தர் படிச்சிருப்பாரு. பட் டி எம் எஸ் கோரம் நல்லா ரவிச்சந்திரனுக்கு பின்னணி படிச்சிருப்பார். தாக்கற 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 அந்த கொண்டவா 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 அப்படின்னு சொல்லி அந்த வேர்டு வரும். அதுல ரெண்டு மூணு சரணத்துக்கும் இந்த பின்னணியில இந்த பாடலை அந்த பாசையை சொல்லியிருப்பார். அது ரொம்ப பிரமாதமாயி போச்சு. பிற்காலத்துல ஆஹ் டி எம் எஸ் ஐயா தான் இதை வெளியிலேயே சொன்னது. இது வந்து ஆஹ் என்னுடைய நாங்க பேசுற சௌராஷ்டிரா பாசைக்கு உள்ளது, அதுக்கு அர்த்தத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அந்த ஐடியா வந்து அவருக்கு அந்த டயத்துல அவருடைய பாஷையை பேசுறோம்னு நினைச்சவரு. சரி, இந்த மாதிரி தகவலை நமக்கு சொல்லி கொடுத்தது சிங்கப்பூர் திராவிட சங்கம். நன்றி, வணக்கம். ஒரு குறிப்பு, ஆக்சுவலா திராவிட செல்வன் சாரை வந்து நம்ம டி எம் எஸ் தாசன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தை கொடுத்தோம். அவருக்கு அதுல விருப்பம் இல்லை. ஏன்னு கேட்கும்போது உலகநாயகனே தான் பட்டத்தை வேண்டான்னு சொல்றாரு, நல்லா சாதாரண ஆகுங்க, எனக்கெல்லாம் அப்படி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வணக்கம் கொடுத்தாரு. அதை ஏத்துக்கிட்டோம். நன்றி. வாழ்க டி எம் எஸ் புகழ், வளர்க திராவிட சங்கம்.